pixlab open பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு நியூ டெக்ஸ்ட்டு, அதை வந்து டெலீட் கொடுத்துடணும். நியூ டெக்ஸ்ட்டை வந்து இப்போ நம்ம வந்து டெலீட் கொடுக்கணும். டெலீட் கொடுத்துட்டோமா, இப்போ வந்து அதில் போனீங்கன்னா கேலரி ஓப்பன் பண்ணணும். கேலரி ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு அவங்க உங்கள் ஃபோட்டோ வந்து கிளிக் பண்ணி கீழே இருக்கிற டிக்கு அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நாலு அஞ்சு ஆப்ஷன் இருக்கா, அதில் பாருங்கள் நாலாவது ஆப்ஷனில் இருக்கிறதுல அதை கொடுக்காதீங்க. அதுக்கும் பக்கத்தில் மூணாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த ரவுண்டு மாதிரி, அதை கொடுத்துட்டு அந்த கட்ட கட்டமாக இருக்குது பாருங்கள், அதை கொடுத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த வெள்ளை பாக்ஸை வந்து அப்படியே உங்கள் ஃபோட்டோவில் எந்த இடத்துல வரணுமோ அங்கே வச்சு அதோடைய சைஸை வந்து சின்னது பண்ணிக்கோங்க. சின்னது பண்ணிட்டீங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே வெளியில் போனீங்கன்னா அந்த ஏன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த ஏவை வந்து கிளிக் பண்ணணும். இப்போ வந்து அந்த அந்த பாக்ஸ் வந்து கரெக்டாக ஷேப்பில் கரெக்டாக இடத்துல இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கரெக்டாக இருக்குன்னா விட்ருங்க, இல்லைன்னா அதை வச்சு மார்க் பண்ணி கரெக்டாக சென்டர் பாயிண்டில் வச்சு மார்க் பண்ணி இந்த டிக் கொடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக சென்டரில் உட்காந்திக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா ஏ அந்த ஏ கொடுத்தீங்கன்னா டெக்ஸ்ட் ஓப்பன் ஆகும். மேலே வந்துருச்சிங்களா? இப்போ அதை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு உங்கள் பேர், டேட்டு, என்ன மாதம், எந்த தேதி, எந்த இயர், இதை மட்டும் போட்டுக்கோங்க. நான் வந்து நம்மளோட சேனல் நேமை வந்து அடித்து கீழே வந்து என்னுடைய டேட்டு, இந்த சும்மா நானாக ஒரு டேட்டு போட்டுக்கிட்டேன். டேட்டு போட்டிங்களா? அது ஏன்னா TNPSC, ஆர்ஆர்பி அதெல்லாம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோ கேட்குறான். அதனால் இப்படி தான் அப்ளை பண்ண முடியும். அதை கொண்டாந்து அப்படியே அந்த வெள்ளையாக இருக்குல்ல அந்த இடத்துல வச்சு இப்போ வந்து அதை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். அந்த இதில் போய் சூஸ் கரெக்டாக கொஞ்சம் பெருசு போதும், அந்த சைஸ் போதும். டிக் கொடுத்துட்டு வெளியில் வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலரு பிளாக், நல்லா பிளாக்காக இருக்கணும். கொடுத்தோம்னா நல்லா பிளாக் வந்துருச்சா, அதை டிக் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடியெல்லாம் வேண்டாம், எதுவும் மாற்ற வேண்டாம். கலர் மட்டும் பிளாக் மாற்றிக்கலாம். அடுத்து ரொம்ப டார்க்காக இருக்கணும், அதனால் பி அழுத்துனீங்கன்னா டார்க்காக மாறிடும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடு சென்டர் வைக்கணும்ல, அதனால் சென்டராக கொடுத்துட்டு அவ்வளோதான். இவ்வளோதான் உங்கள் ப்ராசஸ். உங்கள் ஃபோட்டோ உங்கள் அந்த டேட்டை மட்டும் மாற்றி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சேவ் கொடுத்துட்டோம்னா அது வந்து நம்ம கேலரியில் போய் உட்காந்திக்கும். கரெக்டாக அசஸ்மெண்ட் பண்ணி கரெக்டாக அந்த சைஸுக்கு உண்டான மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து மேலே பாருங்கள், அந்த மார்க்கருக்கு மேலே வந்து ஒரு மெமரி கார்டு மாதிரி இருக்கா, அதை கொடுத்தோம்னா சேவ் the image அதை கொடுத்துட்டு கீழே வந்து சேவ் the gallery கொடுத்தோம்னா ஓப்பன் ஆயிடுச்சு. அவ்வளோதான், சக்ஸஸ். ஓகே.